இப்போ நம்ம பார்க்கக்கூடிய காணொளி பஞ்சமி நிலம் சம்மந்தப்பட்டது. பஞ்சமி நிலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதனால் பஞ்சமி நிலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஒரு அறிமுகம் மட்டும் பார்த்துடலாம். பார்த்துட்டு அதன் பின்பு நம்ம ஆர்டிஐயில் பெற்ற தகவல்களின் அடிப்படையில் இந்த காணொலியை வெளியிடுறோம். பஞ்சமி நிலம் அப்படிங்கிறது டிசி லேண்ட் அப்படின்னு அழைக்கிறாங்க. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கு அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட நிலம்தான் பஞ்சமி நிலம். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயர்கள் கொடுக்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாரு. அந்த அறிக்கையின் அடிப்படையில் நிலம் கொடுத்தா இந்த பட்டியல் சமூக மக்கள் அவங்களோட பொருளாதாரம் முன்னேறும் அப்படிங்கிறதுக்காக அந்த நிலத்தை வந்து ஒதுக்கீடு பண்ணுறாங்க. இது வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்கள்லையுமே பஞ்சமி நிலங்கள் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க.